வணக்கம் வீரயுக நாயகன் வேல் பாரி இரவில் ஏற்பட்ட மனக்கலக்கம் பகல் முழுவதும் பரவி கிடந்தது பாரி தனது அறைக்கு வரும் வரை கபிலர் செயலற்றே கிடந்தார் பாரிதான் அவரை அழைத்து சென்று உணவு அருந்த வைத்தான் பிறகு இருவரும் தேர் ஏறி பாழியூருக்கு செல்லும் பாதையில் சென்றனர் கபிலர் எதுவும் கேட்காமல் வந்து கொண்டிருந்தார் பொன்னை மர அடிவாரத்தில் தேரை நிறுத்தச் சொன்னான் பாரி வளவன் குதிரைகளின் கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான் இருவரும் இறங்கி காட்டுக்குள் நடந்தனர் பரம்பில் காலடி எடுத்து வைத்த கணத்திலிருந்து நீலனோடு பயணிக்கிறேன் தன்னை பற்றி ஒரு சொல் கூட அவன் சொல்லவில்லை என்றார் கபிலர் பாரி அமைதியாக கேட்டுக்கொண்டு வந்தான் சட்டென நினைவு வந்தவுடன் இல்லை இல்லை எனத் தான் சொன்ன சொல்லை மறுத்த கபிலர் வேட்டுவன் பாறையில் வரும்போது அவனது குலப்பாடல் பற்றி அவன் சொல்ல வந்தான் அது இருக்கட்டும் என அதை புறந்தள்ளிவிட்டேன் எனது அந்த கொடும் செயலுக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் தரலாம் என்றார் பரம்பில் தண்டனை கிடையாது பாரியின் சொல் குற்ற உணர்வில் இருந்து வியப்பின் பரப்புக்கு தூக்கி வந்தது கபிலரை வழக்கம்போல் சொல்லால் தாக்குண்ட புலவன் மறுசொல்லின்றி பாரியின் குரலுக்காக காத்திருந்தான் பாரி சொன்னான் ஒரு வகையில் அதுதான் கொடும் தண்டனை கபிலர் மெல்ல தலையசைத்து தனக்கு வழங்கப்பட்ட தண்டனையை ஏற்றார் இவர்கள் பேசிக்கொண்டு நடந்த அதே பொழுதில் எவ்வியூரின் தென்புற காட்டில் மருதமரம் அடிவாரம் ஒன்றில் மயிலாவின் மடியில் தலைசாய்த்து கிடந்தான் நீலன் இரவில் எருமையின் தலையை வெட்டி பூங்கும் குருதியோடு நீலன் ஆடிய ஆட்டத்தை பார்த்தவர்கள் இன்னும் நடுக்கம் மீளாமல்தான் இருக்கின்றனர் தான் பார்த்து அறியாத நீலனை நேற்றுதான் கண்டுணர்ந்தால் மயிலா தனது மடியில் தலை சாய்த்து கிடக்கும் அவனை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் அவள் முதல் முறையாக கொற்றவை கூத்துக்கு இப்போதுதான் வந்திருக்கிறாள் நீலனோடு இருவார காலம் எவ்வியூரில் மகிழ்ந்திருக்கலாம் என்பதற்காகத்தான் வந்தாள் ஆனால் வைகையில் ஓடிய குருதி அவனது உடலில் தேங்கி கிடக்கிறது என்பது இங்கு வந்த பிறகுதான் அவளுக்கு தெரியும் வாளோடும் வலியோடும் ஒட்டி பிறந்த ஒருவன் அவள் மடி மீது தலை வைத்து துயில்கிறான் இரவில் நீலன் ஆடியது ஆட்டமல்ல ஒரு போர்க்களத்தின் இறுதி பாய்ச்சல் வெட்டிய காட்டு எருமையின் குருதியை உடல் முழுவதும் பூசியபடி நிலம் அதிர ஆடினான் நிலத்தில் பட்டும் வானில் சுழன்றும் திரிந்த நீலனின் கால் அசைவுகளுக்கு ஈடுகொடுக்க முயன்று திம் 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 என பறையை கொட்டிய பாணர்களின் கைகள் நொந்ததுதான் மிச்சம் அவனது காலடி அசைவுகளுக்கு பறையொலியால் இறுதி வரை ஈடுகொடுக்க இயலவில்லை பறையடிக்கும் நார் நார்நாராக பிரிந்தன கிணைப்பறையின் கண் கிழிந்த பிறகும் நீலனின் ஆட்டம் நிற்கவில்லை கூட்டத்தின் குலவை ஒளி மலையெங்கும் எதிரொலித்த ஒரு கணத்தில் உடலின் ஆவேசம் உச்சமடைந்து நிலை கொண்டான் நீலன் அவன் சரிந்து விழப்போகிறான் என யூகித்த பாரி தன் இருக்கையை விட்டு எழுந்து அவனை நோக்கி ஓடினான் ஆவேசத்தோடு நிலத்தை சுற்றிய வேகத்தில் ஒடிந்த கொம்பு போல் சரிந்தான் நீலன் சரியும் அவனது உடல் மண்ணை தொடுமுன் தாங்கி பிடித்தன குலனாகினியின் கரங்கள் உக்கிரம் ஏறிய குலநாகினி நீலனை இரு கைகள் ஏந்தி எதிர்களமாடினாள் போர்க்களத்தில் சினம் கொண்டு ஆடும் கொற்றவையின் ஆட்டம் அது தாவரவேர்கள் உடலெல்லாம் சரசரக்க கூகை குஞ்சுகள் எங்கும் சிதறி விழ நாகப்பச்சை நாயகி வேளிற் நாகினி நீலனை ஏந்தி களம் முழுவதும் வலம் வந்தாள் குளவி ஒளிகளும் பறையொளியும் விண்ணை முட்டின ஆடுகளம் ஆவேசத்தால் குலுங்கியது நாகினியின் முன் மண்டியிட்டு இரு கைகள் ஏந்தி நின்றான் பாரி கண்களிலிருந்து நீர் சரிவதைப் போல அவளது கரங்களிலிருந்து சரிந்த நீலனை தாங்கின பாரியின் கரங்கள் அந்த உடல்தான் தளர்ந்து மயிலாவின் மடியில் சாய்ந்து கிடக்கிறது அவளால் அவனை தொட முடியவில்லை காதல் கொண்டு நெருங்க முடியாத ஒரு மானுடனை என்ன செய்வது என தெரியாமல் அவள் திகைத்து கிடந்தாள் பெரும் வனத்தை சிறு பூ ஒன்று காதல் கொள்வதை போல் அவளுக்கு தோன்றியது திகைப்பிலிருந்து மீள முடியாமல்தான் இருவரும் நடந்தனர் ஆனால் எந்த ஒரு உரையாடலையும் நடத்தினாலும் அது மேலும் திகைப்பை கூட்டவே செய்யும் என்பது இருவருக்கும் தெரியும் ஏனென்றால் அகுதியின் குலக்கதை இந்த மண்ணில் எல்லோரும் அறிந்ததே எல்லோரும் கதையை இன்னும் அடியிரு கபிலரின் சொ ஆவலோடு சொன்னார் மருது நிலத்தில் ஒரு பறவை இருந்தது அதன் பெயர் அசுனமா இசைக்கு மயங்கும் பறவை அது கூடல்வாசிகள் வைகை கரையில் அமர்ந்து மாலை பொழுதில் சிறு யாழ் மீட்டி மகிழ்ந்திருப்பர் அசுனமா சிற்றொளி எழுப்பியபடி நாணல்களுக்குள் இருந்து ஒவ்வொன்றாக பறந்து வரும் யாழ் இசைக்கப்பட்டு கொண்டே இருக்க இசைப்பவனை சுற்றி அசுனமா வந்து இறங்கும் கொன்றை மர கிளையால் செய்யப்பட்ட யாழையே கூடல்வாசிகள் மீட்டுவர் அசுனமா கொன்றை மரத்தில் மட்டுமே அடையக்கூடிய பறவை யாழின் இசை செவியிலும் கொன்றையின் வாசனை நாசியிலும் ஏற அசுனமா கிறங்கி அந்த இடத்திலேயே அடைய தவிக்கும் நேரம் ஆக அது இசைப்பவனை நெருங்கும் பின்னர் அவன் மேலே ஏறத் தொடங்கும் அவனது தோல் கால் கை என எல்லா எல்லாம் சிற்றீசல் போல் மொய்க்கத் தொடங்கும் மயங்கிய அசுனமா இசைப்பவனோடு கொஞ்சும் தனது சிறு அழகால் அவனது கூந்தலை கோதும் மலரின் இதழ் விரிவதற்காக அவற்றுக்கு எதிரே பறந்தபடியே காத்திருக்கும் தேனீக்கள் போல இசைப்பவனின் இமைக்கு நேரே இறக்கைகளை அசைத்தபடி அது தள்ளாடி தள்ளாடி மிதக்கும் இசைப்பவன் அதைக் கண்டு சிரித்துக்கொண்டே கொண்டே யாழ் மீட்டுவான் அந்த சிரிப்பை தனது அழகால் கொத்த அவனது இதழ் முட்டும் அதன் கொஞ்சலிலிருந்து விடுபட முடியா இசைஞன் இரவெல்லாம் யாழ் மீட்டி கிடப்பான் என சொல்லும் போதே கபிலரின் குரல் உடைய தொடங்கியது கூடல் வாசிகளுக்கு அசுனமாதான் குலப்பறவை இசை கேட்டு தலையாட்டும் அசுனமா இன்று அந்த நில உலகில் இல்லை எங்கும் இல்லை அந்த பறவை இனம் எங்கே போனது எப்படி அழிந்தது என யாருக்கும் தெரியவில்லை குற்றூர் முடவனார் தான் ஒரு கவிதை பாடினார் அகுதையின் குலம் அழிந்த மறுநாள் நரம்பில் வந்து மோதி மோதி தங்களின் கழுத்தை அறுத்துக்கொண்டு அசுனமாக்கலும் அழிந்தன என்று விரல்களால் அவனது தலைமுடியை மெல்ல கோதினான் ஆற்றலின்றி அயர்ந்து கிடந்த நீலன் கண்விழிக்க முயன்றான் அவள் கண்ணம் தொட்டு தூங்குமாறு இமை மூடினாள் அவனுக்குள் இரவின் ஆவேசம் மேலே எழும்பியபடியே இருந்தது கிணைப்பானனின் குரல் செவிப்பறைக்குள் மீண்டும் மீண்டும் வந்து மோதியது நினைவுகள் அவனது கழுத்தை நெறித்தன எல்லாவற்றையும் சட்டென மறுத்து கண்விழித்தான் அவள் சற்றே அச்சம் கொண்டாள் அவளது விரல்கள் கண்ணம் தொட அஞ்சின அவன் கழுத்தை தூக்கி எழ முயலும் அவள் நெஞ்சில் கைவைத்து அழுத்தி அவனை படுக்கச் செய்தாள் அவன் மனம் இரவிலிருந்து மீள முயன்றது அவள் விரல்களால் அவனது உடல் முகர்ந்து வெளிவர வழி அமைத்து கொண்டிருந்தாள் பாரி கேட்டான் கூடல்வாசிகளுக்கு மட்டுமே உழவு சிறப்பாக வசப்பட்டது எப்படி எல்லோரும் காட்டை அழுத்தி விளைநிலமாக்கிய போது காட்டை அறிந்து கொண்டு நிழல் நிலத்தை விளைய வைத்தவர்கள் அவர்கள் ஆர்வத்தோடு பாரி வினவினான் எப்படி பன்றி அகழ்ந்த நிலத்தில் பயிர்நட்ட மலை அனுபவம்தான் சமதளத்தில் பயிர் நடும் முன் மண்ணை ஏற்கொண்டு கிளறச் சொல்லியது பன்றியின் முன் உதடு பூமியின் தன்மையை உணரும் அதுபோல பூமியை உணரவும் அதை கிழித்து இறங்கும் மரத்தை உணரவும் முயன்றனர் கூடல்வாசிகள் வண்டல் மண்ணுக்கும் இறுகிய மண்ணுக்கு இளமண்ணுக்கு என உழுப்படைகள் வகைப்படுத்தி உருவாக்கினர் தாளி மரமும் வேளா மரமும் வெக்காளி மரமும் கொண்டு கலப்பைகள் செய்து மண்ணின் தன்மைக்கு ஏற்ப அவற்றை பயன்படுத்தினர் உழு உழுமரங்கள் மண்ணுக்கு ஏற்ற ஆழம் கொண்டு உழுதன எல்லோரும் நிலத்தை உழவேண்டும் என அறிந்திருந்தனர் ஆனால் உழும் நிலத்தை உணர வேண்டும் என்று அறிந்தவர்கள் அவர்களே உணர இடத்தில் கிடந்த நீலனை உணர தலைப்பட்டாள் மயிலா இடது கையால் கழுத்தோடு அணைத்து அவனை தூக்கினாள் அவனது முகம் முழுவதும் அவளது கூந்தல் உழுது இறங்கியது மேல் உதடு கிளறி உள்ளிரங்க துடித்தன அவளது இதழ்கள் ஆனால் அவன் சோர்விலிருந்து விடுபடாமல் இருந்தான் மூடி வைத்திருந்த சிறு களையத்தை எடுத்து அவனுக்கு குடிக்க கொடுத்தாள் அவன் கைகள் மிகவும் துவண்டிருந்தன அவளது வலது கை களையத்தை தாங்கியிருக்க அவன் குடித்தான் நினைவுகளை உதிர்த்துவிட்டு வெளிவர துடிக்கும் அவனது வேட்கை கண்களில் தெரிந்தது நீராகாரம் உள்ளுக்குள் இறங்கி மயக்கம் கலைக்கத் தொடங்கியது நீல நினைவில் ஆழத்தில் இருந்து மேலேறி மேலேறி அவளது மார்பின் சரிவுக்கு வந்து சேர்ந்தான் கபிலர் தான் கேள்விப்பட்ட அந்த பூர்வ கதையை வியப்பு குறையாமலேயே சொன்னார் அது மட்டும் அல்ல ஏர்கலப்பையை மாடு இழுக்க அதன் கழுத்தில் போடும் குறுக்கு ஆரத்தை எல்லா மரங்களிலும் செய்து மாட்டின் கழுத்தில் மாட்டி இழுக்க வைத்தனர் அகுதை குளம்தான் குலம்தான் முதலில் கண்டறிந்தது அத்தி மரம்தான் ஆவினத்தின் சேர்மானம் என்று குறுக்கு ஆரத்தை அத்தி மரத்தில் செய்தனர் அதுதான் கனம் குறைவாக இருக்கும் எவ்வளவு இழுத்தாலும் மாட்டின் கழுத்து தோளில் வடு பிடிக்காது அதன் கழுத்து நரம்புக்கு எண்ணெய் நீவியது போல் சிறு நெளிவுக்கு கூட சரிந்து கொடு கொடுத்து செல்லும் பாரி வியப்போடு கேட்டான் கால்நடைகளை மரங்களோடு இணைத்துப் பொருத்த மதிநுட்பம் தேவை காடும் கால்நடைகளும் அதிசய உறவு கொண்டவை ஆம் என்று தலையாட்டிய கவிலர் சொன்னார் மரத்தையும் மாட்டையும் இணைத்தது மட்டும் அல்லாமல் தாவரத்தையும் மண்ணையும் இணைத்தனர் ஆவார இலையை அடிமண்ணில் போட்டபோது அவர்கள் சொல்வதை யாரும் நம்பவில்லை அறுவடை நாளில் அம்பாரமாக குவிந்த விளைச்சல் கண்டு வாய்ப்பிழந்தார்கள் அந்த தாவரத்தின் பெயர் என்ன என மீண்டும் வந்து கேட்டு போயினர் எதற்கும் ஆகார் என கேலி பேசி சிரித்த அவர்களின் பெருங்கிழவன் ஒருவன்தான் அந்த இலையை கண்டறிந்து நிலத்தில் போட்டு அமுக்கியவன் பயிர்களுக்கு நல்ல ஆகாரம் இந்த இலை என அவன் சொன்னதை இரண்டு விளைச்சலுக்குப் பிறகே உண்மை என கூடல்வாசிகள் ஏற்றனர் ஆகார இலை என்று அந்த இலைக்கு பெயர் சூட்டினர் அவர்களே அறியாமல் அது ஆகார இலையாக வளைந்து கொண்டது அவன் நீராகாரத்தை குடித்து முடித்தான் அவனது முகம் சற்றே அமைதி கொண்டது மயிலா அவனை எப்படி உள்வாங்குவது என தெரியாமல் தவித்தாள் அவனது முகத்தை மார்போடு அணைத்தபோது அவளது கைகள் நடுங்கின தன்னை எத்தனையோ முறை தழுவி கிடந்த நீலன்தான் இவன் ஆனால் குலநாகினி கையில் ஏந்தி நின்ற அந்த காட்சியை பார்த்த பிறகு அவனை தொடவே ஆழ்மனம் அஞ்சுகிறது நேற்றைய இரவில் நான் பார்த்த நீலன் நீதானா என்று அவனை பார்த்து கேட்கவே அவள் தலை குனிந்தாள் அந்த சமயம் அவனது தலை நிமிர்ந்தது உதடுகள் உணர நிலம் கிளறி உள்ளிறங்கினான் இதழ்கள் இணைந்த போதும் அவள் கொண்டு வந்ததை அவன் குடித்து கொண்டுதான் இருந்தான் சிறிது நேரம் கழித்து இதழ்கள் விலக்கி பெருமூச்சு வாங்கியபடி தன்னிலைக்கு வந்தாள் நீ ஏன் உன்னை பற்றி என்னிடம் இதுவரை சொல்லவில்லை மயிலாவின் கேள்விக்கு அவன் பதிலேதும் சொல்லவில்லை அவளது இமைகள் துடித்து ஆடுவதையே பார்த்து கொண்டிருந்தான் அடிமண்ணில் ஆகாரமாக சேர்ந்து கிடக்கும் குலக்கதைகள் வெளிப்பார்வைக்கு சட்டென தெரியாதே உனது தோள்கள் எனது அணைப்புக்குள் அப்பாற்பட்டவையாக மாறியுள்ளன என உணர்கிறேன் உனக்குள் இருக்கும் நெருப்புக்கு முன் நம் காதல் நிலை கொள்ள மறுக்கிறது என சொல்லி கொண்டிருக்கும் போதே அவளது கண்களிலிருந்து நீர் வழிந்தது ஒரு கணம் கண்களை மூடி தன்னை நிதானப்படுத்தினாள் வரம்பின் எல்லா பெண்களையும் போல அவளுக்கும் அந்த சமயம் வள்ளியே நினைவுக்கு வந்தாள் வள்ளியின் உறுதிப்பாட்டுக்கு இணை சொல்ல யாருமில்லை பெண்ணின் வீரிய வடிவம் அவள் மயிலாவின் மனம் வள்ளியை நினைத்து கொண்டிருக்கும் போது தன்னை தூக்கி கொண்டு செல்வது போல உணர்ந்தாள் வள்ளியின் நினைவு எந்த துயரத்திலிருந்தும் வெளியேற்றும் நினைவின் சுகத்தை உடல் உணர்ந்து கொண்டிருந்தது சட்டென கண் பார்த்தால் பார்த்தாள் மயிலா நீலன் தன் இரு கைகளால் அவளை தூக்கியபடி மரநிழல் விட்டு வெயில் இறங்கும் நிலத்தை நோக்கி வந்து வந்து நின்றான் சூரிய ஒளி இருவர் மீதும் பொழிந்து இறங்கியது அவளின் கண்களைப் பார்த்து நீலன் சொன்னான் நான் அகுதை நீ அசுனமா வாழ்ந்தாலும் அழிந்தாலும் பிரிவில்லை நமக்கு மலையில் இருந்தவர்கள் காட்டில் இருந்தவர்கள் கடற்கரையில் இருந்தவர்கள் எல்லோரும் வெட்டி சாய்க்கும் வால்முனையின் பின்னும் பாய்ந்து இறங்கும் முனையின் பின்னுமே அலைந்து கொண்டிருந்தனர் ஆனால் கூடல்வாசிகள்தான் எந்நேரமும் ஊர்ந்து நகரும் மண்புழுவின் பின்னும் சிறு துவாரம் உருக் உருவாக்கி மறுகணம் சிறகு விரிக்கும் ஈசலின் பின்னும் அலைந்து கொண்டிருந்தனர் என்றார் கபிலர் உண்மைதான் ஆனால் வால்முனைதானே வெற்றி கொண்டது எந்த மண்ணிலும் விளைய வைக்க தெரிந்தவர்களை விதை நெல்லே அறியாதவர்கள் வீழ்த்திவிட்டனரே காலம் வைகையின் சாட்சியாக சொல்லும் செய்தி ஒன்றுதான் எந்த கணமும் நீ தாக்கப்படலாம் ஆனால் அதற்கு முந்தைய கணம் உன்னுடையது அதில் நீ கையறு நிலையில் நின்றால் ஆரோடு உன் குலம் போகும் என்றான் பாரி கபிலர் தலையசைத்து ஆமோதித்தார் அகுதை மாவீரன்தான் ஆனால் திருநாளின் அதிகாலையில் கொலைவால் கொண்டு சூழப்படுவோம் என்பதை எதிர்பார்க்கும் அளவுக்கு அவன் மனம் சீர்கெடவில்லை தீயவர்களின் வீழ்ச்சி மகிழ்வை கொடுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாது நல்லவர்களின் வீழ்ச்சியோ துயரத்தோடு நிற்காது பெரும் பாதிப்பை உருவாக்கும் அகுதியின் தோல்விதான் இந்த மண்ணின் சமநிலையை சரிய காரணமானது வளமான பூமி தன் கை வந்ததும் வென்றவன் பெரும் வலிமை கொண்டவன் ஆனான் அதே போன்ற ஒரு கொலைவெறி தாக்குதலை எதிர்பாராத பொழுதில் நிகழ்த்தினான் நாமும் பெரும் வளம் பெற்றவர்களாக மாறுவோம் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வரத் தொடங்கியது அதைவிட பெரும் தாக்குதலை நிகழ்த்தி அடுத்தடுத்து மூன்று குளங்களை அழித்ததனால் சேர குளம் முதல் நிலை பெற்றது போர் என்பது அரை கோவி நிகழ்த்துவது என்ற மரபை உடைத்தான் கொர்க்கை பாண்டியன் அகுதையின் மீது தொடுக்கப்பட்டது போர் அல்ல பாரி பேசி போது இடதுபுறம் இருந்து புதருக்குள் இருந்து சென்னாய் ஒன்று பாய்ந்து ஓடியது அது ஓடிய திசை நோக்கி விரைந்தான் பாரி அது அடுத்தடுத்த புதர்களுக்குள் நுழைந்து வேகம் கொண்டது அதன் திசையை கூர்ந்து கவனித்தபடி தனது கையில் இருந்த ஈட்டியை இழுத்து வீசினான் செடிகொடிகளை கிழித்து கொண்டு அதன் விழாவிலே இறங்கியது ஈட்டி பாரியை நோக்கி ஓடிவந்து நின்ற கபிலர் மூச்சிரைத்தபடியே கேட்டார் அது இறந்து விட்டதா ஆம் என்றான் பாரி தன் போக்கில் போகும் விலங்கை ஈட்டியெறிந்து கொள்ளும் செயல் கபிலருக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியது பாரிதானா இது என பதறியபடி பார்த்தார் புதருக்குள் போன பாரி தான் எரிந்த ஈட்டியை அதன் உடலிலிருந்து பிடுங்கி எடுத்து வந்தான் கபிலரின் முகத்திலிருந்த வெறுப்பை பார்த்தபடி இலைகளால் ஈட்டியிலிருந்த குருதியை துடைத்து கொண்டே சொன்னான் விலங்குகள் தமது உணவுக்காக பிற விலங்குகளை வேட்டையாடி தின்கின்றன ஆனால் தனது உணவுக்காகவும் தேவைக்காகவும் மட்டுமல்லாமல் கண்ணில் படும் எல்லா விலங்குகளையும் கொன்று போடும் இயல்புடைய விலங்கு இது மட்டும்தான் கண்ணில் படும் நாடுகளையெல்லாம் முழுங்கப் பார்க்கும் வேந்தர்களைப் போல் கபிலர் அதிர்ந்து பார்த்தார் காட்டு உயிர்களின் அழிவு சக்தி அதுவே அழிவு சக்திகளை எந்த இடத்தில் கண்டாலும் பரம்பி நீட்டிப் பாயும் நன்றி